வணக்கம், நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவு உங்களுக்காகவே. நீங்கள் என்னதான் முயற்சித்தும் உங்களால் முன்னேறவே முடியலையா? வேலை செஞ்சு சம்பளத்தை கையில் வாங்கின பையில் போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்ட்டு உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தீங்கன்னா காலம்தான் ஓடி இருக்கும், உங்கள் வாழ்க்கை வெற்றிடமாகவே இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவை முழுசாக பாருங்கள். நம்மளும் நாலு காசு பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் பஞ்சம் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை வெற்றி பாதைக்கு இழுத்து செல்லக்கூடிய கரணநாதனை பிடியுங்கள். கரணம் என்பது நம்மளோட அன்றாட முயற்சி. குட்டி கரணம்னு போடுறோம்ல, நான் தான் கரணம் போட்டாலும் ஒன்றும் கரையேற முடியலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் கரணநாதன் ஒருத்தர் இருக்கார். இந்த கரணநாதனை உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள், கரணம்னு போட்டிருக்கோம். அந்த கரணம் என்ன கரணம்னு பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா இந்த பதிவுக்கும் அதுக்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருக்கும். நீங்கள் கரணநாதனை பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ சொல்லிக்கிட்டே வரேன். இதில் உங்கள் கரணம் என்னென்னு பார்த்து அதன் அதிபதியை பார்த்துங்க, அந்த அதிபதியின் விலங்கை பார்த்துங்க. அந்த விலங்குக்கு உங்களால் தொந்தரவு பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் அந்த விலங்குகளுக்கு அன்னதானமோ அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவோ அளித்துட்டு வாங்க. அதே மாதிரி அந்த கரணநாதனை வழிபட்டுட்டே வாங்க தொடர்ந்து. அவரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். கரணம் என்பது ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட அன்றாட நிகழ்வுகளை நடத்தக்கூடியவர் தான் கரணநாதன். இது உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க, அதில் கரணம்னு போட்டிருப்பாங்க. அது என்ன கரணம்னு நோட் பண்ணிங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். பவகரணம். இந்த கரணத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானாலே யார்? வீராதி வீரன் சூராதி சூரன் அப்படின்னு நம்ம ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம். அந்த வீரனுக்கான அடையாளம் என்ன? சிங்கம். அதுக்காக நம்ம நேராக சிங்கத்துக்கு போய் தானம் வைக்க முடியுமா? காட்டில் போய் சிங்கத்துக்கு உணவு அளிக்க முடியுமா? நேராக அங்கே போனோம்னா நம்ம உணவாயிடுவோம் சிங்கத்துக்கு. அதற்காக ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் யாருன்னா லக்ஷ்மி நரசிம்மர். எங்கெல்லாம் லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரோ அங்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் இருக்கும். அதனால் செவ்வாய் ஹோரையில் போய் லக்ஷ்மி நரசிம்மருக்கு முள்ளெரும்பு மாலை வாங்கி போட்டு 2 மாலை போடணும். 5 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய பவகரணம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது கரணநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு பொன் பொருளை அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளி கொடுப்பார். அப்புறம் பாலவ கரணம். இந்த கரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவானின் தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போயுமே அவருக்கு எதுவுமே பத்தாது, மேலே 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 வேணும் வேணும் வேணும்னு ஆசைப்படுவார். அதனால தான் ராகு பகவானுக்கு அங்கே புளியை வாகனமாக கொண்டு வராங்க. புலியோட தன்மை என்னென்னா, அது பாட்டு வேட்டையாடிக்கிட்டே இருக்கும், எடுத்து ஓரங்கட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா சரி போ அப்படின்ட்டு சிங்கம் மாதிரி போகாது. அது மிருகங்களை பார்த்தீங்கன்னா, அதை விட சின்ன மிருகங்களை பார்த்தீங்கன்னா சும்மா அடித்து போட்டுட்டு போயிட்டே இருக்கும். இந்த ராகு பகவானின் அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன். ஐயப்பன் சாமி எங்கே இருந்தாலும் அவருக்கு போய் நெய் அபிஷேகம் செய்து அந்த நெய்யை வாங்கிட்டு வந்து உள்ளுக்கு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இந்த ஐயப்பனையும் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்படி உங்களால் முடியலைன்னா புலியை வாகனமாக கொண்ட முக்கர பெண் தெய்வங்களை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பாலவக்கரணத்தின் அதிதேவதையான அதிதேவரான ராகு பகவான் உங்களுக்கு முழுமையான சப்போர்ட்டாக இருப்பார். மொத்தம் 11 கரணங்கள். அடுத்தடுத்த பதிவில் இரண்டு இரண்டு கரணங்களாக பார்த்துட்டு வருவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.